உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் தீபாவளி என்ன பலன்களை தரப்போகிறது? கொண்டாடுங்க, நல்லா கொண்டாடுங்க. சிறப்பான தீபாவளி, சூப்பர் தீபாவளி. ஏன்னா தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் பல சரவடிகள் அதிர்வேட்டுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணோம். இந்த தீபாவளியில் மகிழ்ச்சியெல்லாம் கொண்டாடிருங்க. ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையிலே நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம், பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இந்த தீபாவளி கொண்டாடும் போதே மனசெல்லாம் என்ன தோணுன்னா, நம்ம வேலையில் இருக்க தானே இருக்கோம் இருக்கோம் இருக்கோம், இல்லை இருப்போம் தானே, இருப்போம் இருப்போம். நீங்கள் மேனேஜரை சிட்டுக்குருவின்னு திட்டிடக்கூடாது. நீங்கள் திட்டினதை அவர் காதில் கேட்டிருக்கவும் கூடாது. எல்லாம் விதிவசத்தில் நடந்துருச்சு. நமக்கு வேலை போகுதுன்னு தோணு, ஒரு கட்டம் கட்டிட்டாங்கன்னா கண்டிப்பாக போயிடும். அது இந்த ஆங்கிளில் தான் உங்களை அட்டாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டெக்னிக்கலி உங்களை வீக்குன்னு ஆக்கி உங்களை வேலையை விட்டு தரத்தலாம். இல்லை உங்களுக்கு பேச தெரில, பழக தெரில, நம்மளால் ஒன்றும் முடியலன்னு நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, நோ பால் போட்டுருவானுங்க, டிசிப்ளினரி ஆக்ஷன் போட்டுவிட்டு உருட்டி விட்டுருவாங்க. அவ்வளோதான். உங்களோட கான்டாக்ட் சரியில்லை, உங்களை பிஹேவ் பண்ண தெரிலன்றுவாங்க. ஏய், டெக்னிக்கலாக என்னை டச் பண்ண முடியலன்னா இருக்கு, கையில் இருக்குல்ல டூல்ஸ் இருக்குல்ல, நம்ம கையில் என்ன இருக்குது, டிசிப்ளினரின்னு ஒரு டூல் இருக்கு. இவருக்கு பழக தெரில, இவருக்கு பேச தெரில. அப்போ 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு ஆஃபீஸில் ஒரு லேடி ஸ்டாஃபு, நீங்களும் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் யார் அசிஸ்டன்ட் மேனேஜர், அந்த அம்மா யார் அசிஸ்டன்ட் மேனேஜர். ஓகே, அந்த அம்மா என்ன அனுப்புகிறாங்க, உங்களுக்கு டீம் லீடரோட அடுத்த உங்களை ப்ரெசன்டேஷன் பண்ண சொன்னார், 9:15க்கு பண்ண சொன்னார், 8:50 8:50க்கு உங்களுக்கு சொல்கிறாங்க. ஏம்மா 15 நிமிஷத்தில் நான் எப்படிம்மா ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணுறது, நான் என்ன இங்கே பஜ்ஜி கடையாக வச்சுருக்கேன் பஜ்ஜி போட்டு தர்றதுக்கு, நான் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க. சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னீங்க. அடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் உங்கள் மேனேஜர்கிட்டருந்து ஃபோன் வரும். உங்கள் பாஸ் கூப்பிட்டு, லேடிஸ்ட்டு எப்படி பிஹேவ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்பாரு. இதில் லேடிஸ் எங்கே இருந்தது? லேடிஸு, நான் அசிஸ்டன்ட் மேனேஜர், அந்த அம்மா அசிஸ்டன்ட் மேனேஜர், ரெண்டு அசிஸ்டன்ட் மேனேஜர் பேசிக்கிறோம், அப்படி தானே. லேடிஸ்ட்டை பிஹேவ் பண்ணுறது சில கேரக்டர் இருக்குன்றாங்க. இவங்களால் ஒன்றும் முடியலன்னா லேடிஸ்ன்னு உருட்டி விட்டுருவாங்க. எப்பா நீங்கள் தானேப்பா ஈக்குவல் ஜெண்டர், நீங்கள் தான் ஈக்குவல் எம்ப்ளாயர், நீங்கள் லேடிஸ் ஜென்ட்ஸ் வித்தியாசம்லாம் கிடையாது, நாமெல்லாம் ஒரு குலம், எல்லாம் நீங்கள் தான் சொன்னீங்க. திடீர்னு ஏன்ப்பா அப்படி ஆயிட்டீங்க? நாங்கள் திடீர்னு இப்படி மாற்றுவோம், திடீர்னு அப்படி மாற்றுவோம், மொத்தத்தில் என்ன வேலை விட்டு அனுப்பணும் அதானே. 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது பாயிண்ட்டு தான் தேவை. அது உங்கள் பக்கம் நியாயத்தை இப்போ எவன் கேட்டான், கட்டம் கட்டிட்டு தான் பேசவே ஆரம்பிக்கிறது. சரியா? 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த தீபாவளி, அடுத்த தீபாவளி நீங்கள் இதே கம்பெனியில் கொண்டாடணுங்கிற ஒரு தைரியத்தோட இன்றைக்கு தீபாவளி அணுகுங்கள். தேவையில்லாத விஷயத்தை தீபாவளி அன்றைக்கே ஓவர் டைம் கூப்பிட்டாங்கன்னா தயவுசெய்து போயிருங்க, பாய்ச்சிக்காதீங்க, மேனேஜ்மெண்ட்டை பாய்ச்சிக்காதீங்க. வீட்டில் ஒரே மடத்தில் ஒரே ஸ்ரீமடத்தில் ஒரே வேலையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது வேறு தீபாவளிக்கு எல்லா பசங்களும் ஊருக்கு போகிறாங்க, நம்ம பேனர்ஜி எங்கே, என்ன என்ன தேடுறாங்க ஐயா நான் தூத்துக்குடி புக் பண்ணி 2 நாளாவதியா. பேனர்ஜி கதை மாதிரி தான், என்னையே தேடுறாங்க. நம்ம கம்பெனியில் பேனர்ஜி இல்லாமல் ஏதாவது நடக்குமாப்பா? அந்த மாதிரி 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது ஓவர் டைம் போட்டாங்கன்னா தயவுசெய்து ஓடி போய் பார்த்துருங்க. ரெண்டாவது விஷயம், உங்கள் ராசியிலேயே சுக்கிர பகவான் ஆட்சி. ராசியில் ஆட்சி ஆகும்போது என்ன காதல் அப்படியே அடடா அடடா மழடா அடமழடா அப்படி காதல் தான், காதல் வருகிறது. ராசியிலே சூரிய பகவான் நீச்சம், 11 கூடிய பாதகாதிபதி. பாதகாதிபதி நீச்சம்னா ஒரு சந்தோஷப்பட்டுக்குங்க நண்பர்களே. இப்போ உங்களை கட்டம் கட்டுவாங்க, அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்கலாம் நான் சொன்னேன்ல, இதெல்லாம் யாருக்கு தெரியுமா? இதெல்லாம் யாருக்குன்னா நம்ம எம்டி சாருக்கு கூட சுற்றுதுங்க பார்த்தீங்களா, இதுங்கெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு கட்டம் கட்டும். அந்த ஆள் ஊருக்கு போயிருப்பார். ஏன்னா 11 கூடிய சூரிய பகவான் நீச்சமாயிட்டார். அவர் ஆல்ரெடி தீபாவளிக்கு முன்னாடியே 5 நாள் முன்னாடியே இமாச்சல் போனவர் தான். அவர் சிம்லா, டார்ஜிலிங், முசோரி, நைனிடால்லாம் முடிச்சு இன்னும் 5 நாள் கழிச்சு தான் வருவார். அதுக்குள்ளே இவங்கெல்லாம் இவங்க நிர்வாகம் பண்ணுறாங்களாமா. அதனால் இவங்களுடைய பிரச்சனைகள் தான். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. ஒரே ஒரு சந்தோஷம், பாஸ் ஊருக்கு போனது ஒரு சந்தோஷம். 11 கூடியவன் நீச்சமாகி ஒரு மாதம் இருக்கிறான். அதனால் தேவையில்லாமல் இந்த பாஸ்னால ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். ஸோ அடுத்தது இந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்திலே வந்திருந்தாலும் 10இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை பார்க்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு ராசி பாருங்க, என்னதான் வேலையாக போனாலும் என்ன 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து பணத்தை தருகிறார். இதான் இங்கே இருக்க பெரிய விஷயமே, பணத்தை தருகிறார். அது எப்படி பணத்தை தருவார்? ஒரு long long ago once upon a time, நான் ஒரு காலத்தில் பணத்தை இழந்திருந்தேன். அந்த வீணாக போனவன் இன்றைக்கி தான் கையில் கிடைச்சோன்னு பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டோம், அவனை பிடுங்கி வாங்கிட்டோம், இப்போ என் காசு வாங்கிட்டேன் போன்ற விஷயங்கள்லாம். 2 கூடியவனை குரு பகவான் பார்க்கும் பொழுது பணவரவு ஏற்படுகிறது. அது எப்படியோ வேலையே போனாலும் உங்களுக்கு மட்டும் வண்டி ஓடுது, அதுதான் ஆச்சரியம். 2ஆம் இடத்துல குரு பகவான், அந்த குரு செவ்வாயை பார்ப்பதால் என்ன ஆகும்? 2ஆம் இடத்துல செவ்வாய் சம்பந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன வேலை? அரசு பணி, இராணுவ பணி, போலீஸ் பணி போன்றவைகள்லாம் ஏற்படும். வெப்ப மரம், புளிய மரம், ஆலமரம், அரச மரம், அங்கே தான், அங்கே எல்லாம் நீங்கள் தான். வெள்ளைக்காரர் சுதந்திர போராட்டத்தில் பாலகங்காதர திலகர் கூப்பிட்டப்போ முத வரிசையில் நின்னவெல்லாம் யாரு? யாரு? துலா ராசிக்காரர் தான், நம்ம பையன் தான். 2ஆம் இடத்துல சுக்கிர செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று குரு பார்த்துட்டாரு, வேற யாரு? நம்ம பையன் தான் அப்படிங்கிற மாதிரி வெற்றிவேல் வீரவேல்னு முன்னாடி நின்னானே யாரு? யாரு? நீங்க தான். இப்படி சொல்லி சொல்லியே என்ன இராணுவத்தில் போய் சேர்த்து விட்டுருங்களா? ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கே வரேன். பரவாயில்ல சார், அமரன் படத்துக்கு அப்புறம் நீங்கள் தான் அடுத்த ஹீரோ. ஸோ அப்போ 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். அது குரு பகவான் பார்த்துடுறார். குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகுது? மிகப்பெரிய விஷயங்கள், இராணுவ பணி, போலீஸ் பணி, மிக முக்கியமான கவர்மெண்ட் பதவியெல்லாம் கிடைக்குது. நீங்கள் தாசில்தாராக போகிறீங்க, நல்ல கவர்மெண்ட் ஜாப் ஜம்முன்னு. ஒரு காலத்தில் படிக்கிற பசங்கள்லாம் படித்து முடிச்சோன்னே கையில் ஆர்ஆர்பி, பிஎஸ்ஆர்பி, டிஎன்பிஎஸ்சி ஒரே பைத்தியம் முடிச்சு சுற்றுவாங்க. அதெல்லாம் 1990s நாங்கள்லாம் எது தெரியுதோ இல்லையோ ஏதோ படிச்சுட்டு அலைஞ்சோம். இப்போ யாரை பார்த்தாலும் I am the entrepreneur, நான் வெங்காய கடை வச்சிருக்கேன், I am the entrepreneur, நான் பூண்டு கடை வச்சிருக்கேன். டேய் ஏன்ப்பா இளைய சமுதாயம்லாம் இப்படி ஆயிட்டீங்க? அப்போ யாருமே கவர்மெண்ட் ஜாப் படிக்க மாட்டீங்களா? அதெல்லாம் ஏன் உட்காந்து படிச்சுக்கிட்டு நான் ஒரு ஆர்த்தரப்ரனர். இந்த ஆர்த்தரப்ரனர் மோகம் இருக்கே, ஐயோ யார் இதை உருவாக்கி விட்டாங்கன்னு தெரில. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பகவான் பார்த்து, நான் ஆர்த்தரப்ரனரை கிண்டல் பண்ணல, வேலை தெரிஞ்சுட்டு பண்ணால் கூட பரவாயில்ல, இவர் படித்தது பிஇ எம்பிஏ பி அது படிச்சது, உனக்கும் வெங்காய கடைக்கு என்னையா சம்பந்தம்? ஏதாவது வேலையாவது பார்த்துருக்கியா? முன்ன பின்ன வெங்காயத்தை தொட்டாவது பார்த்துருக்கியா? தெரியாது. அப்பா சொன்னார், பண்ண சொன்னார், பிஸ்னஸ் பண்ண சொன்னார். ஒரு 15 லட்சம் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணேன், 15 லட்சமும் போயிடுச்சு. அவ்வளோதான் சந்தோஷம். அதை உக்காந்து ஒரு 4 வருஷம் உட்காந்து கம்பெனியில் போய் ஏதாவது ஒரு கம்பெனியில் சேர்ந்துட்டு அந்த சம்பளத்தை வச்சு அடைக்கிறது. நிறைய ஆர்த்தரப்ரனர் கதை இந்த கதை தான். முதல்ல தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். உங்களுக்கு தெரிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க. காசு பத்திரமா வச்சுருங்க. ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அடுத்து உங்களுடைய நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஆறாம் இடத்தை பார்த்து ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். வியாதி கடன் கஷ்டமெல்லாம் உங்களை விட்டு போக போகிறது. அதே மாதிரி எதிரிகள்லாம் போக போகிறாங்க. ஒரே ஒரு விஷயம்தான் நண்பர்களே, நீங்கள் வேலை விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பாஸை எதிர்த்து பேசாதீங்க. ரெண்டாவது விஷயம், பாஸே லூசுத்தனமாக ஏதாவது சொன்னாலும் okay boss, okay boss, okay boss அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. கொஞ்ச நாள் இதை ஒரு 2 வாரம் நவம்பர் 14 குரு பகவானை பேக் டு ஹோம் 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்பா உனக்கும் வேணாம் உன் கம்பெனிக்கு ஒரு கும்பிட்றான்ட்டு இங்கேனா போயிடலாம். இந்த 2 வாரம் இங்கே தான் இருந்தாகணும். அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.